கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL SALARAM வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பூமி தாயின் அருள் கொண்டார் தண்ணீர் இன்றி மீனவரும் தாவும் கடலின் இது கண்டார்.
கடற்கரையில் குடிநீர் எப்படி கிடைக்கின்றது? நாம் சூரிய ஒளி பரவிய கடற்கரையை கண்டு மகிழ்கின்ற நேரத்தில் அந்த கடல் நீரை நாம் குடிக்க முடியுமா? இல்லையெனில் அந்த கடற்கரையில் குடிக்க நல்ல தண்ணீர் கிடைக்குமா? அறிவியல் உண்மையை பார்க்கலாம். கடல் நீர் குடிக்க ஏற்றதா? கடல் நீர் மிகவும் உப்புத்தன்மை கொண்டது. இது 1 லிட்டர் தண்ணீரில் 35 கிராம் உப்பு டிசால்வ்டாக இருக்கின்றது. மனித உடலுக்கு தேவையான உப்பை விட மிக அதிகமான அளவு இருப்பதால் இதனை குடிக்க முடியாது. இதனால் கடல் நீரை குடிக்கும்போது நீர் இழப்பு டீஹைட்ரேஷன் ஏற்படும். அழுத்த நிலை மற்றும் RO சுத்திகரிப்பு. சில நாடுகள் இதற்கு டீசேலினேஷன் பிளான்ட்ஸ் பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் இயற்கையாக கடற்கரையில் குடிநீர் இருக்குமா? கடற்கரைக்கு அருகில் நல்ல தண்ணீர் கிடைப்பது எப்படி? கடலோர பகுதிகளில் கீழ்மட்டத்தில் இருக்கின்ற மழை நீர் அல்லது நிலத்தடி நீர் நிற்கும். இது ஃப்ரெஷ் வாட்டர் லேக்ஸ் எனப்படும். இதில் கடல் நீர் கீழே, உப்பில்லாத மழை நீர் மேல் பகுதியில். மழைக்காலத்திற்கு பிறகு இது அதிகமாக உருவாகின்றது. சில இடங்களில் கடற்கரை அருகே உள்ள மரங்கள் மற்றும் பசுமையான பகுதிகள் நிலத்தடி குடிநீரை சுட்டி காட்டுவதாக உள்ளன. தென்னை மரங்கள், புளிய மரங்கள் ஆகியவை அமைந்திருப்பது அங்கே நிலத்தடி நீர் இருப்பதை காட்டுகின்ற அடையாளம் ஆகும். இனி தாழ்ந்த இடங்களில் கிணறு. கடலோர மக்களும் தாழ்ந்த இடங்களில் கிணறு வெட்டி குடிநீரை பெற்றுள்ளனர். ஆனால் இது நேர்மறை அழுத்தத்தில் இருக்கும்போது மட்டுமே சுத்தமாக இருக்கும். கடல் நீர் இழுத்துச் செல்லும் போது உப்பு நீர் கலந்துவிடும். இது சால்ட் வாட்டர் இன்ட்ரூஷன் எனப்படுகின்றது. இனி உப்பு தண்ணீரை அறியும் முறை. நாட்டுச் சோதனை. தண்ணீரில் சிறிது உப்பு சேர்த்து வைக்கும்போது உருகும் நேரம் உப்பின் அளவை காட்டும். சுத்தமான நீர் இருக்கிறதா என்று TDS meter, total dissolved solids மூலம் அளவிடலாம்.
0 முதல் 300 ppm நல்ல குடிநீர். 300 முதல் 600 ppm ஓரளவிற்கு ஏற்ற குடிநீர். 600க்கு மேல் ppm இருந்தால் அது குடிக்க லாயக்கற்ற தண்ணீர். நிறைவாக கடல் நீர் குடிக்க முடியாததால் அதன் அருகில் கிடைக்கும் நிலத்தடி நீர் மட்டுமே குடிக்க தகுந்ததாக இருக்க முடியும். இது மழையால் உருவாகின்றது. மண்ணின் வடிகட்டும் தன்மை மூலம் சுத்தம் அடைகின்றது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.